இந்த தீயணைப்பு வீரர் என்ன பண்றாரு? கையில ஓஸ்லாம் வச்சிருக்காரு, ஏதோ ஸ்க்ரூ டிரைவர்லாம் வச்சு திருவிட்டு இருக்காருன்னு தான் நினைக்கிறீங்க. அவர் எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, என்ன யோசிச்சிருக்காருன்னு பாருங்க. இது கால்வாயில இருக்கிற சாக்கடைங்க. இந்த சாக்கடைக்குள்ள ஒரு உயிர் ஒண்ணு துடிச்சிட்டு இருக்கு. நீங்களே உறுத்து பாருங்க. கண்ணு மட்டும்தான் அசையுது, மூச்சு விடுறதுக்காக மூக்கு ஓட்டை மட்டும் தெரியுதுங்க. அதால மேல தூக்கி வாயால கத்த கொண்டு முடியாத அளவுக்கு மூழ்கி இருக்குதுங்க. உள்ள ஒரு வீரர் இறங்கி அதை கட்டலான்னு ட்ரை பண்ணாலும் அந்த லத லதன்னு இருக்கிற சேர்ல மாடும் உள்ள முங்கிடும், வீரரும் உள்ள முங்கிடுவாருங்க. வீரர் லைபாய் போட்டிருப்பாரு, அது ஓகே. ஆனா மாடு உள்ள அழுந்துகிட்டே போயிடுங்க, மூச்சு விட முடியாத அளவுக்கு. அதனால மேல இருந்தே யோசிச்சு இதை கட்டுறதுக்காக இந்த எக்யூப்மெண்ட்டை செஞ்சிருக்காரு பாருங்க.
20 அடி
ஸ்டீல் பைப்பை வாங்கி அதை வளைச்சி அதுக்குள்ள ஒரு கம்பியை உள்ள விட்டு அந்த கம்பியோட முனையில வளைய மாதிரி ரெடி பண்ணி அதை மாட்டுக்கு அடியில ஒரு பக்கம் விட்டு இன்னொரு பக்கம் வாங்கி அந்த கம்பியை கொஞ்சம் கொஞ்சமா உள்பக்கம் தள்ளி அந்த பக்கமா வாங்கி அதில் ஒரு கொக்கியை மாட்டி இழுக்கிற மாதிரி ஒரு ஆக்ஸ் ரெடி பண்ணி அதில் இழுத்து அந்த கம்பியில கயிறை உள்ள விட்டு வெளிப்பக்கமா இழுத்து முடிச்சு போட்டு டைட் பண்றாங்க. பின்பக்கமா போட்ட முடிச்ச மாதிரியே முன் பக்கமா இன்னொரு கயிறை உள்ள விட்டு அந்த மாட்டை கட்டிட்டு தாங்க மேல தூக்க முடியும். அதே மாதிரியே உள்ள விட்டு டைட் பண்ணிட்டு இப்ப தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாடு பாருங்க, அருமையா மேல வந்துருச்சு.
இங்கே வீரருடைய
சாதுரியத்தையும் மனித நேயத்தையும் பாராட்டணும்னு நினைச்சா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல ரெட் ஹார்ட்டின் ஒன்று கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.